trichy sadhanaோட ஒரு வீடியோ கால் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டாக்காக இருந்துட்டு இருக்கு.
எது பண்ணாலும் காசு தானேப்பா. நீ அவுத்து போட்டாலும் காசு தான், அவுத்து கட்டி பிடிச்சாலும் காசு தான். இப்போ ஒரு போத்துக்கிட்டு வந்து நின்னா நீ உன சினிமாவுக்கு வாய்ப்பு கொடுத்துருவியா? என்னுடைய நான் நியூடாவோ என்னுடைய உடம்பை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய இது பே பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ பார்க்கலாம். ஜிபி முத்து சினிமாவுக்கு வந்துட்டார், இதுக்கு பிக் பாஸ் வந்துட்டார். அந்த மாதிரி இந்த அம்மாவும் அடுத்து பிக் பாஸ் வரணும்ல, அநேகமாக வர வர வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா எங்கே போனாலும் ஒன்று பெரிய வாயை வச்சு ப பேசும், வாயை வச்சு பேசணும், வாயால் பேசும்னு சொல்கிறேன் நான். அதை வந்து ஒரு சம்பாதிப்பதற்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. புதுசாக ஒரு வீடு கட்டினாங்கன்னு நீங்கள் உடம்பை வச்சு சொந்தமாக உழைச்சி, அதாவது உடம்பை கஷ்டப்பட்டு உழைச்சி சொந்தமாக ஒரு வீடெல்லாம் வாங்கியிருக்காங்களே, அந்த உழை அந்த உழைப்பு தான், அந்த உழைப்புக்கான வேலை தான் இதெல்லாமே.
அப்போ கூட்டி கொடுக்குற வேலையை பார்க்குறாரு அவர் கணவர். அதானே?
அவர் அவர்
ஒருவேளை இவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது இந்த மாதிரிலாம் இருக்கணுன்றதுக்கு காத்துக்கருப்பு கலையும் ஒரு கைடாக இருந்திருப்பாரோ?
நல்லா இருக்கலாம்.
trichy sadhana வந்து தன் கணவன்கிட்ட கேள்வி கேட்பாங்க, மாமா நான் உங்களுக்கு உண்மையாக இருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ அவர் கணவன் பார்த்துருப்பாரா, இல்லை அவர் கணவருக்கு அந்த ஒரு விஷயம் எட்டி இருக்குமா?
இதை நீ வந்து அதாவது ஒரு பெரிய விஐபிக்கான ஷோ கிடையாது, அது பிக்காளித்தனமான ஒரு ஷோ. அது நீ அப்படி தான் எடுத்துக்கணும் இதை. இவங்கெல்லாம் நீங்கள் என்னத்தை நீங்கள் அந்நூன்யமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியும்? நீ சொல்கிறது யாருன்னா, நாட்டில் வந்து எக்க எக்கச்சக்கமாக சுயேட்சைகள் நிறைய பேர் இருக்காங்க. சுயேட்சைகள், இந்த மாதிரி சுயேட்சைகளுக்கு இவங்க பிடிச்சவங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் அந்த Sabitha Joseph அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. trichy sadhanaோட ஒரு வீடியோ கால் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டாக்காக இருந்துட்டு இருக்கு.
எல்லாம் காசு தான், எது பண்ணாலும் காசு தானேப்பா. நீ அவுத்து போட்டாலும் காசு தான், அவுத்து கட்டி பிடிச்சாலும் காசு தான், அசிங்கமாக பேசினாலும் காசு தான். அப்போ தான் நீ கவனிக்கிற. இப்போ ஒரு போத்துக்கிட்டு வந்து நின்னா நீ உன சினிமாவுக்கு வாய்ப்பு கொடுத்துருவியா? அசிங்கமாகவும் பேசி உங்கள் கை கொடுத்துட்டும் வந்து நின்றா பேசினா நீ கா வாய்ப்பு கொடுத்துட போகிற. ஏற்கனவே ஒருத்தர் அதே மாதிரி ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார்ல, யார் ஒருத்தர்?
ஜிபி முத்து.
ஜிபி முத்து.
ம்
ஜிபி முத்துக்கும் ரெண்டு ஏ ஏறக்குறைய ரெண்டுமே ஒன்று தானே.
ம்
அந்த மாதிரி கேஸுங்க ரெண்டுமே. ரெண்டு கேஸும் அந்த மாதிரி இருக்கும்போது நீ ஈஸியாக ஜிபி முத்து சினிமாவுக்கு வந்துட்டார், இதுக்கு பிக் பாஸ் வந்துட்டார். அந்த மாதிரி இந்த அம்மாவும் அடுத்து பிக் பாஸ் வரணும்ல, அநேகமாக வர வர வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அவ ஏதாச்சும் ஒரு அவுத்து போட்டு ஆடுற மாதிரியே ஏதாச்சும் ஒன்று இது பண்ணாலும் பண்ணலாம். அதில் பிக் பாஸில் ஒரு புரட்சி பண்ணும். அந்த மாதிரி எங்கே போனாலும் ஒன்று பெரிய வாயை வச்சு ப பேசும், பெரிய வாயை வச்சு பேசும்போது வாயை வச்சு தான் பேசும், வாயை வச்சு பேசணும், வாயால் பேசும்னு சொல்கிறேன் நான். நீ வேறு நினச்சிருக்காத அதை.
இல்லை இல்லை எனக்கும் டீசெண்டாக தான் புரிஞ்சுச்சு.
அதை அதான் சொல்கிறேன். அது பேசும், பேசி தன் தன்னை கலாய்க்கும். அவனுடைய மாமாவை யாரையும் க தாலி தாலியை பற்றி சொல்லும்போது தாலியை வந்து காட்டுது.
ம்
மாமா நான் உள்ள உங்களுக்கு எப்படியோ வச்சுருக்கேன், எங்கேயோ வச்சுருக்கேன், அங்கேயோ வச்சுருக்கோன்னு சொல்லுது. அதெல்லாமே அந்த அம்மா வந்து கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல பத்தினி தங்கம் மாதிரி தன்னை சொல்லிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. பேசி தான் அந்த வார்த்தையை வாயாலவே வந்து நிறைய வடை சுட்டு நிறைய பேரை வந்து கவர்ந்து வச்சுருக்காங்க. சில நேரங்களில் ஏதோ சில ஃபோட்டோஸ் வந்து இப்படியே அப்படியே நேராக தூக்குற மாதிரி எல்லாம் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் இதெல்லாமே வந்து ஒரு லைக்ஸ் வாங்குறதுக்கு இது வாங்குறதுக்கு அதை அது பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து நிறைய சம்பாதிச்சு தான் இருக்காங்க அவங்க. அதை வந்து ஒரு சம்பாதிப்பதற்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. அதுதான் அவங்களுடைய முக்கியமான எய்ம், சம்பாதிக்கணும், வேறு எதுவும் கிடையாது. ஏதோ புதுசாக ஒரு வீடு கட்டினாங்கன்னு நினைக்கிறேன், சொந்தமாக நம்ம சொந்தமாக உழைச்சி உடம்பை வச்சு சொந்தமாக உழைச்சி, அதாவது உடம்பை கஷ்டப்பட்டு உழைச்சி சொந்தமாக ஒரு வீடெல்லாம் வாங்கியிருக்காங்களே, அந்த உழை அந்த உழைப்பு தான், அந்த உழைப்புக்கான வேலை தான் இது எல்லாமே.
ம். ஸோ இப்போ இந்த ஒரு வீடியோ ஒன்று லீக் ஆச்சு இல்லையா? ஸோ இந்த ஆப் கூட வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி.
அதான்ப்பா இத்தனை நாள் இவங்க பேசி தன்னை முன்ன எல்லோரும் தன் பக்கம் இழுத்துருக்காங்க. அடுத்தது என்னுடைய இதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய இதை என்னுடைய நான் நியூடாவோ என்னுடைய உடம்பை அல்லது நான் என்ன என்ன மாதிரி என்ன விஷயங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய இது பே பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ பார்க்கலாம். இந்த இவ்வளோ பே பண்ணிடுங்க அப்படின்னா அவங்க பே பண்ணுவாங்க, அந்த வீடியோ போயிடும் அவங்களுக்கு.
ஓகே, அது எல்லாருக்குமே காட்டப்படும் இல்லையா?
அது அது எல்லாருக்கும் கிடையாது. நீ பணம் கட்டினா உனக்கு தான் போகிறோம். காசு கட்டாதவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு கிடையாது. அதனால் அந்த அம்மா வந்து அது தொழிலில் கரெக்டாக இருக்காங்க. எதை பண்ணாலும் காசு காசு கொடுத்தால் தோசை,
ஸோ அப்போ இன்னைக்கு வந்து பிஸ்னஸ் வந்து இந்த மாதிரி வீடியோ ஆப் மூலியமா, வீடியோ கால் ஆப் மூலியமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கான பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்குன்றீங்க.
காசு தான், காசு எல்லாத்துக்கும் காசு தான்.
இவங்க மட்டும் தான் இருக்காங்களா இல்லை சினிமா நடிகைகள் நிறைய பேர் இந்த மாதிரி பண்றாங்க?
சினிமா நடிகைகள் இது மாதிரி பண்ணல, யாரும் பண்ணல. ஆனால் இவங்க கிரண் பண்ணதாக சொல்லியிருக்காங்க சமீபத்தில். அந்த கிரண் யாருன்னா அந்த ஜெமினியில் நடித்தாங்களே அவங்க தான் சொல்லியிருக்காங்க.
ஜெமினி படத்துல
அந்த நேரத்தில் வந்து அவங்க கொரோனா காலத்தில் அவங்க ப பணத்தட்டுப்பாடு இருந்துச்சு. பணம் நான் கேட்கும்போது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் கொடுத்தா நீ என்ன எனக்கு பண்ணுவேன்னு கேட்டாங்க. டைரெக்டாக படுப்பியாக பணம் கொடுப்பேன் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா யோசித்தேன், இல்லை தேவையில்லை எனக்குன்னு சொல்லிட்டேன். ஆனால் பணம் சம்பாதிக்க என்ன வழின்னு பார்க்கும்போது என்னுடைய ஃபோட்டோஸ்லாம் நிறைய என்னுடைய ரசிகர்கள் விரும்புகிறாங்க, நீங்கள் காசு கொடுத்து என்னுடைய ஃபோட்டோஸ் பார்க்கலாம், கவர்ச்சியான ஃபோட்டோஸ் சொன்னால் பார்க்கலான்னு சொல்லி சொன்ன பிறகு அது காசு பேர் நிறைய பேர் காசு கொடுத்தாங்க. காசு கொடுத்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அதன் மூலமாக எனக்கு அந்த பணம் வந்தது. அந்த நேரத்தில் என்னுடைய நேரத்தை நான் நான் என்னுடைய செலவுகள் சரி கட்டினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கும் எந்த ஃபோட்டோ போட்டாலும், வீடியோ வாயாடி வீடியோ போட்டாலும், லேசாக துணி அப்படியே விலக்கி போட்டாலும், மாரவகத்தை அப்படி அப்படி திறந்து மறுபடியும் அப்படியே ஒரு தூசி தட்டி போட்டாலும் வீடியோ அதுக்கு அதுக்கான காசு வரும். அதுக்கான லைக் போகிற ஓட ஓட காசு வரும். அது எல்லாமே
trichy sadhana அவர்களுக்கு ஒரு ஒரு ஹஸ்பண்ட் இருக்காரு அண்ட் குழந்தைகள் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பெண் இந்த அளவுக்கு தைரியமா பண்றதுக்கான காரணம் என்ன? அப்ப கணவன் இதை தட்டி கேட்க மாட்டாரா?
இப்போ சம்பாரித்து கொடுக்குறாங்களப்பா. போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு அவங்க ஏதாச்சும் தொழில் பண்ணி ச சம்பாரித்து அது வேறு.
உட்கார்ந்த இடத்துலேருந்து காசு வர்றதுக்கு ஒரு ஐடியா பார்த்துட்டு இருக்காங்களே, அது நவீன.
அப்ப கூட்டி கொடுக்குற வேலையை பாக்குறாரு அவர் கணவர், அதானே?
அவர் அவர் அப்படி சொல்ல முடியாது. அவர் வந்து ஃப்ரீடமாக விட்டுருக்காரு, சுதந்திரமாக கொடுத்துருக்கார்.
அதை இப்படியும் சொல்லலாம்.
ஆமாம், சுதந்திரமாக விட்டுருக்காரு. நீ நல்லா சம்பாரித்து நல்லா நல்லா இருமா, சம்பாரித்து கொண்டா நம்மளும் நல்லா ஜாலியாக இருப்போம் அப்படிங்கிறது தானே. ரெண்டு புள்ள பெற்றாச்சு, அப்போ போதும், அதுக்கு மேலே போகாத மாமான்னு தானே சொல்லுவாங்க. அழகெல்லாம் போயிடும் மாமா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதனால் இப்போதைக்கு நம்ம பல எப்படி போனாலும் அவங்க சம்பாரித்து தர்றாங்க. வெளியே போய் யார்கிட்டயோ ஒரு இதாக இருந்து அவங்க சம்பாதிக்கலை, உடலை விற்றெல்லாம் சம்பாதிக்கலை. தன்னுடைய உடல், தன்னுடைய வார்த்தைகள் இதெல்லாம் வச்சு காட்டி மீடியாவில் சம்பாதிக்கணும். ஏறக்குறைய இதுவும் அந்த மாதிரி தான். ஆனால் வந்து இது வந்து நவீனமாக இன்றைக்கி அந்த நவீனப்படுத்தப்பட்டது. அதுக்கு முன்னெல்லாம் ஒன்று அந்த மாதிரி இந்த ஏரியாவுக்கு வந்துடுங்க, இவ்வளோ பணம் கட்டிடுங்க, இன்னார் கூப்பிடுவார் வந்துடுங்க அப்படின்லாம் சொல்லிவிட்டு அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து நவீன நவீன விதமான ஒரு பிராத்தல் மாதிரி இது ஏறக்குறைய.
ம்.
அதாவது அவனை வந்து அவனை குஷிப்படுத்துகிற மாதிரி வீடியோ, குஷிப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, அவனை கிளி கிளி போட்டுற மாதிரி பேசுகிறது, அந்த மாதிரி பேசுகிறது, அல்லது அந்த ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணுறது, இதெல்லாம் இதெல்லாமே காசு தான், நவீன விதமான காசு.
அதான் செக்ஸ் டாக் சொல்றீங்க.
இதை வந்து இப்போ இந்த இந்த மீடியா வந்த பிறகு அவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. உட்கார்ந்த இடத்துலேருந்து சம்பாதிக்க ஈஸியாக வழி. எவனை எவனையாச்சும் அவன் கூட்டிகிட்டு போய் அவன் ஒரு பங்களாலேயோ ஒரு இதுலேயோ போலீஸில் மாட்டிக்கிட்டு ஒன்றுமே கிடையாது. இதுலேயும் போலீஸில் மாட்டுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் கூட மீறாமல் ஒரு ஒரு வகையாக சம்பாதிக்க ஈஸியாக வழி இருக்குது. உட்கார்ந்த இடத்துல சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுறதும் அது கூட வேறக்குறைய அதுதான். ஆனாலும் கூட நாகரீகமாக ஏறக்குறைய அப்படி தான், அந்த மாதிரி தான்.
இதுக்கு பேரும் விபச்சாரம் தானே.
ஆனால் வந்து இதை வந்து யாரு கூடயும் போய் படுக்கலை, இது பண்ணல. அவங்க வந்து அந்த நம்ம போலீஸு துரத்துற மாதிரியான இதை யாரும் பண்ணல. இதை வந்து உட்கார்ந்த இடத்துல அந்த மீடியா வீடியோ மூலமாக இது பண்ணும்போது வீடியோ பார்க்குறவன் பணம் கொடுக்க போகிறான்.
இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. ஸோ இப்படி அவங்களோட வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கும்?
ஆமாம்,
இப்படிலாம் ஒரு தாய் இந்த மாதிரி நட நடவடிக்கையில் ஈடுபடும் போது
இல்லை ஒரு கட்டத்தில் அது வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு இது மாறும். அல்லது இவங்க ப பஸ் பெண் குழந்தைங்களை வேறு எங்கே இடத்துல போய் ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்ருவாங்க, இது பண்ணிடுவாங்க. இவன் கொஞ்சம் கொஞ்சம் மாறிடுவாங்க. இவன் கொஞ்சம் பணம் சம்பாதிச்ச பிறகு வேறு தொழில் பண்ணிட்டு போயிடலாம் இவன். அதாவது பணம் நிறைய சம்பாதிச்சோம், ஒரு வீடு வாங்கியாச்சு, ஒரு கடை கிடை வச்சு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு படத்தோட இசை வெளியீட்டுல கூட வந்து பார்த்தீங்கன்னா மோகன்ஜின்ற ஒரு நபர் வந்து இவங்களை ரொம்பவே தரைக்குறைவாக பேசி சில கேள்விகள் எழுப்பியிருந்தார்.
இந்த மாதிரி நான் சமூக அவங்க என்னென்னா, நான் சமூக சேவை செய்ய வரல, எனக்கு பணம் தேவை, சம்பாதிச்சு ஆகணும், உடம்பை போய் விற்கலை, நான் இந்த மாதிரி வீடியோ போட்டு நான் சம்பாதிச்சிக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்றாங்க. இதை வந்து நீ அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் சமூக சேவை பண்ணுற மாதிரி இது மாதிரி போட்டால் வீடியோ எத்தனை பேர் பார்ப்பாங்க? காந்தியை பற்றி பஜனை செய்வோம் தன்னை நானே அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருந்தால் எத்தனை பேர் பார்ப்பாங்க?
ஒருவேளை இவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது இந்த மாதிரிலாம் இருக்கணுன்றதுக்கு காத்துக்கருப்பு கலையும் ஒரு கைடாக இருந்திருப்பாரோ?
தெரியல, இருக்கலாம், நல்லா இருக்கலாம். ஏன்னா யாரை எப்படியாவது யாராவது ஒரு பின்பற்றி தானே வந்தாகணும். ஒரு ஐடியா கொடுப்பான், இந்த இப்படி போனால் நான் இப்படி போனால் ஈஸியாக போயிடலாம், அது நல்லா சம்பாதிக்க முடியும் ஐடியா கொடுக்கும்போது அந்த ஐடியாவை பயன்படுத்துகிறாங்க.
இப்போ சில சோசியல் மீடியா சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து ஒன் டு ஒன் இன்டர்வியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இவங்க ஒரு சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா தன் கணவர்கிட்ட கேட்பாங்க. யார் trichy sadhana வந்து தன் கணவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க, மாமா நான் உங்களுக்கு உண்மையாக இருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
இந்த வீடியோ அவர் கணவர் பார்த்துருப்பாரா, இல்லை அவர் கணவருக்கு அந்த ஒரு விஷயம் எட்டி இருக்குமா?
இதை நீ வந்து அதாவது ஒரு பெரிய விஐபிக்கான ஷோ கிடையாது அது.
ம்
ஒரு சின்ன ஒரு ப பிக்காளித்தனமான ஒரு ஷோ அது.
ம்
நீ அப்படி தான் எடுத்துக்கணும் இதை. இவங்கெல்லாம் நீங்கள் என்னத்தை நீங்கள் அந்யோன்யமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியும்? நீ அந்யோன்யமெல்லாம் அங்கே கிடையாது. சும்மா ஒரு வேஷம்தான். நான் உனக்கு நான் உனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன், நீ எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்க.
ம்
நான் எங்கே வேணாலும் போயிட்டு வருவேன், நீ எங்கே வேணாலும் போயிட்டு வருவேன். சில இடங்கள்ல இந்த மாதிரி விட்டு கொடுக்குறது உண்டு. நான் உன்னை பற்றி கேட்க மாட்டேன், நீ என்னை பற்றி கேட்கக்கூடாது. ஓகே, நாம் நல்லா இருப்போம். இதுதான் ஃப்ரீடம்.
இல்லை, இது எந்த அளவுக்கு ஒரு கணவன் மனைவிக்கான உறவாக நீங்கள் பார்க்க முடியுது?
இப்படியும் நிறைய உறவுகள் இருப்பா, இல்லைன்னு சொல்ல, நிறைய உறவுகள் பல வகையில் இருக்குது. இதெல்லாம் இது ஒன்று. இதை வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறாங்களே, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்களே, அவ்வளோதான். ஒரு கட்டத்துக்கு பிறகு அது மாறும், வேறு க வேறு வேறு இடத்துக்கு நகர்ந்து போயிடுவாங்க அவங்க. இது கொஞ்ச நாள் தான். அது கொஞ்ச நாளுக்கு பிறகு கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இது. அதுக்கு பிறகு நீ வந்து அவங்கள பற்றி நீ கேட்க போகிறதில்ல. அந்த மாதிரி இருந்தாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நீ ஒன் ஆஃப் ஒன் ஸ்டெப் அது போயிட்டே இருப்பான்.
ஓகே, இந்த மாதிரி ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சினிமாக்கள்லையும் சரி, இதில் இப்போ நிறைய பொது மேடைகளையும் சரி அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, மக்களும் அவங்க ஆதரி ஆதரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மக்களோட எண்ணங்களும் சிந்தனைகளும் எந்த மாதிரி இருக்கு?
அதாவது
ம்
இவங்களெல்லாம் யாருமே அதாவது குறிப்பிட்ட இந்த யாரோ ஒரு ஃபங் ஃபங்க்ஷன் சொன்னால் அந்த மாதிரி சின்ன உப்புமா படங்களுக்கு இந்த மாதிரி தெரியாத ஆட் இவங்களுக்கு கூட்டுன்னு உட்கார வைப்பாங்க.
ம்
உங்களை பப்ளிசிட்டி மக்களுக்கு தெரியும். உட்கார வைக்கும்போது இதை பற்றி ஒரு சர்ச்சை கிளம்பும். இந்த சர்ச்சையில் இந்த படத்தை பற்றி ஒரு பரபரப்பாக பேசப்படும் அப்படிங்கிறதுக்காக இவங்களை எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்காக காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்களுக்கு ஒரு ம சமூக அந்தஸ்து தரணும், இவங்களை பார்க்க வந்து ம மக்களே எல்லோரும் பிரமிச்சு போவாங்கன்னு கிடையாது. குறிப்பிட்ட சில பேருக்கு முன்ன மாதிரி நம்ம ஆட்கள் வீடியோ மீடியாக்களில் சில பேருக்கு இவங்க ஏதாச்சும் பேசி ஒரு கேள்வி கேட்டு உசுப்பி விட்டோம்னா அவங்க கண்ட மாதிரி பேசுவாங்க. அது ஒரு பரபரப்பு ஏற்படுத்தலாம். அந்த படத்துடைய நடக்கும்போது அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி, அதுக்காக தான் கூப்பிட்டுட்டு வராங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படி தான் கூப்பிட்டு வராங்க. ஏதாச்சும் இவங்க மூலமாக ஒரு பரபரப்பு, ஒரு சாதாரணமாக இருந்தால் ஒன்றும் தெரியாதுல்ல. சாதாரணமாக ஒருத்தர் வந்து போனாங்க, இந்த மாதிரி விழா நடந்ததுங்க, வந்து வந்தாங்க போனாங்கங்க அப்படின்னு தான் போகும். இந்த மாதிரி அந்த மாதிரி வந்துச்சு, அதான் அதான்ப்பா யார் அதான் அவுத்துலாம் அது போட்டு காட்டும்ல அந்த பொண்ணு தான் எப்படின்னு பேசிச்சுல அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் தேவை. அந்த பட அவங்களுக்கு இந்த மாதிரி பயன்படுத்திக்க அந்த நேரத்துக்கு பயன்படுத்திக்க கூப்பிட்டு வருவாங்க. அதனால் எல்லா இடத்துலையும் அவங்கள கூப்பிட்டு போகல. மிகப்பெரிய விஐபி கிடையாது, மிகப்பெரிய விஐபி அவங்கள கொண்டு போகல. இந்த துண்டு துகுடா இடங்களை கூப்பிட்டு போயிட்டு ஒரு பப்ளிசிட்டி பார்த்துக்குவாங்க. ஒரு அந்த படத்துக்கு அந்த இதுங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி இவங்களை வச்சு ஒரு பேச வைக்கிறது. ஒரு இன்னொருத்தர் ஒரு ஒருத்தன் வருவார்ல, ஆமாம் ஆமாம், அவன் வந்து கூவுவான்ல, அந்த மாதிரி இவங்க அந்த மாதிரி.
கூல் சுரேஷ் அண்ணா. ஓகே, ஸோ கூல் சுரேஷ் மாதிரி தான் இவங்களையும் பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் பயன்படுது.
கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இப்போ எப்படி விஜய் டிவி கோமாளியில் ஒரு பிரச்சனை நடந்துச்சோ அதே மாதிரி நாட்டில் நடக்கிற ஒரு சில கோமாளி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு ந நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி ஆட்கள் தான் வச்சுருக்காங்க. இவங்களை பின்தொடர்றது தான் அதிகமாக இருக்குது.
பின்பற்ற பின்தொடர்றதுக்கு வந்து கம்மியாக தான். அது பின்தொடர்றது யாருன்னா, நாட்டில் வந்து எக்க எக்கச்சக்கமாக சுயேட்சைகள் நிறைய பேர் இருக்காங்க. சுயேட்சைகள், அந்த மாதிரி சுயேட்சைகளுக்கு இவங்க பிடிச்சவங்க அப்படி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. சில பேர் அந்த விளையாட்டுத்தனமாக பார்த்து போகிறவங்களும் ஆட்களும் இருக்காங்க. அதனால் இவங்களை இவங்களை வந்து ஃபாலோ ஃபாலோயர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அது ஒரு சும்மா ஒரு காலம், அதுக்கு பிறகு மாறி போயிடும் அது.